Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல தலைவர்கள் டாப்பிக்கில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெளலானா அபுல்கலாம் ஆசாத் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு தலைவர்களும் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவில் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து தொகுத்து கொடுக்குறோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடி கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கமெண்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்ட வீடியோவே வந்து கேட்குறீங்க. ஆல்ரெடி போட்டாச்சு நம்ம சேனலில். செக் பண்ணி பார்த்துட்டு இல்லாத வீடியோஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். மெளலானா அபுல்கலாம் ஆசாத். மெளலானா அபுல்கலாம் ஆசாத் பிறந்த இடம் எது அப்படின்னா மெக்கா. சவுதி அரேபியாவில் இருக்க மெக்காவில் வந்து பிறந்திருக்காங்க மெளலானா அபுல்கலாம் ஆசாத். மெளலானா அபுல்கலாம் ஆசாத்தினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மௌலானா சயீது அபுல் கலாம் முசியத்தீன் அகமது. மெளலானா அபுல்கலாம் ஆசாத்தினுடைய இயற்பெயர் முழு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மௌலானா சயீது அபுல் கலாம் முசியத்தீன் அகமது. மூணாவது பாயிண்ட்டு, மௌலானா சயீது அபுல் கலாம் முஹியத்தீன் அகமது வைத்து கொண்ட புனைப்பெயர் வந்து ஆசாத். ஆசாத் அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விடுதலை. ஆசாத்னா வந்து விடுதலை. மெளலானா அபுல்கலாம் ஆசாத்தினுடைய காலம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இவர் எப்போ பிறந்திருக்காருன்னா நவம்பர் 11 1888 வந்து பிறந்திருக்காரு. அதேமாதிரி 1958ஆம் ஆண்டு வரையும் வந்து வாழ்ந்திருக்காரு. மெளலானா அபுல்கலாம் ஆசாத் அனைத்து இந்திய கலீஃபா கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மெளலானா அபுல்கலாம் ஆசாத் வந்து அனைத்து இந்திய கலீஃபா கமிட்டியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் யாருன்னா மெளலானா அபுல்கலாம் ஆசாத். சுதந்திர இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர் வந்து மெளலானா அபுல்கலாம் ஆசாத். மெளலானா அபுல்கலாம் ஆசாத் எத்தனை ஆண்டுகள் கல்வி அமைச்சராக வந்து பணிபுரிந்தார் அப்படின்னா 11 ஆண்டுகள் வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. மெளலானா அபுல்கலாம் ஆசாத் எத்தனை ஆண்டுகள் கல்வி அமைச்சராக பணிபுரிந்தார்னா 11 ஆண்டுகள். ஆகஸ்ட் 15 1947 1958ஆம் ஆண்டு, அதாவது அவர் இறக்கும் வரை வந்து அவர் கல்வி அமைச்சராக வந்து பணியாற்றியிருக்காரு. தேசிய கல்வி தினமாக யாருடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடப்படுது அப்படின்னா மெளலானா அபுல்கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த நாள் வந்து கொண்டாடப்படுது. 2008ஆம் ஆண்டிலிருந்து இவருடைய பிறந்த நாள் தேசிய கல்வி தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்போ எப்போ அப்படின்னா நவம்பர் 11.
1923ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் இளம் வயது தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அப்போ வந்து 35 வயது தான் அவருக்கு. ஸோ 1923ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் வயது தலைவராக அவருடைய 35 வயதிலேயே நியமிக்கப்பட்டவர் வந்து மெளலானா அபுல்கலாம் ஆசாத். நீண்ட காலம் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்தவர் மெளலானா அபுல்கலாம் ஆசாத். நீண்ட காலம் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்தவர் மெளலானா அபுல்கலாம் ஆசாத். 1923ஆம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற மாநாட்டில் இவர் தலைவராக வந்து இருந்தார். 1940லேருந்து 46 வரை ராம்ஹர் ஜார்க்கண்ட்லேயுமே வந்து தலைவராக இருந்திருக்காரு. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தின் எந்த பத்திரிகை அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது? ஆன்சர் அல் ஹிலால் மற்றும் அல் பாலாக் என்ற பத்திரிகை. யார் கல்வி அமைச்சராக இருந்த காலத்தில் ஐஐடி வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். யாருடைய ஆட்சியில், அதாவது யாருடைய கல்வி அமைச்சராக இருக்கும்போது இந்த ஐஐடி நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். முக்கியமான பாயிண்ட்டு கேட்கலாம். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து கல்வி அமைச்சராக இருந்தபோது தான் ஐஐடி நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்திற்கு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டது அப்படின்னா 1992ஆம் ஆண்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்வி அமைச்சராக இருந்தபோது சங்கீத நாடக அகாடமி, லலித் கலா அகாடமி, சாகித்ய அகாடமி ஆகியவை வந்து தொடங்கப்பட்டது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கல்வி அமைச்சராக இருந்தபோது ஐஐடி நிறுவனம் தொடங்கப்பட்டது. அதே மாதிரி சங்கீத நாடக அகாடமி, லலித் கலா அகாடமி, சாகித்ய அகாடமி, முக்கியம் சாகித்ய அகாடமி ஆகியவை வந்து தொடங்கப்பட்டது. பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பிதாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை இவர் என காந்தியடிகள் வந்து யாரை புகழாரம் சூட்டினார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை வந்து புகழாரம் சூட்டினார். யார் யார் அப்படின்னா பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பிதாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஒரே ஆளுமையாக காந்தியடிகள் வந்து யாரை வந்து பாராட்டினாரு, புகழாரம் சூட்டினாரு அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்திற்கு வந்து புகழாரம் சூட்டியிருக்காரு. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய சுயசரிதை நூல் எது அப்படின்னா இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் அப்படின்றது. அதாவது இந்தியா சுதந்திரம் வென்றது அப்படின்றது தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தினுடைய சுயசரிதை நூல்.
அடுத்தது பார்த்திங்கன்னா மெளலானா அபுல்கலாம் ஆசாத் வந்து சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது கேட்கலாம், முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்திய தேசியம் என்ற பிரிக்க முடியாத ஒற்றுமையின் ஒரு பகுதியாக நான் இருக்கின்றேன். இந்த உன்னதமான கட்டிடத்திற்கு நான் இன்றியமையாதவன். நான் இல்லாமல் இந்த அற்புதமான கட்டமைப்பு முழுமையடையாது. இந்தியாவை கட்டி எழுப்ப சென்ற ஒரு அத்தியாவசிய உறுப்பு நான். இந்த கூற்றை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது என்று கூறியவர் வந்து மெளலானா அபுல்கலாம் ஆசாத். இல்லை ஏதாவது ஒரு லைன் கொடுத்து யார் சொன்னது அப்படின்னு வந்து நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? நான் ஒரு இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்திய தேசியம் என்ற பிரிக்க முடியாத ஒற்றுமையின் ஒரு பகுதியாக நான் இருக்கிறேன். இந்த உன்னதமான கட்டிடத்திற்கு நான் இன்றியமையாதவன். நான் இல்லாமல் இந்த அற்புதமான கட்டமைப்பு முழுமையடையாது. இந்தியாவை கட்டி எழுப்ப சென்ற ஒரு அத்தியாவசிய உறுப்பு நான். இந்த கூற்றை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது. அதாவது இந்தியாவையும் அவரையும் ஒரு கட்டடமைப்பாக வந்து பாவிச்சு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து இந்தியாவை கட்டி எழுப்ப செய்வதில் ஒரு உறுப்பாக வந்து அத்தியாவசிய உறுப்பாக நான் இருக்கிறேன் என்ற கூற்றை வந்து சொல்லியிருக்கார். அதனால கேட்கலாம், இந்தியாவை கட்டி எழுப்ப சென்ற ஒரு அத்தியாவசிய உறுப்பாக இருக்கிறேன் நான் என்று சொன்னவர் யாரு அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெளலானா அபுல்கலாம் ஆசாத். அவ்வளோதான். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குங்க பாருங்கள். சாகித்ய அகாடமி வந்து யார் வந்து கல்வி அமைச்சராக இருந்தபோது தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்கலாம். ஏன்னா இது கூட வந்து நம்ம அவ்வளோ படிச்சிருக்க மாட்டோம். ஆனால் சாகித்ய அகாடமி வந்து நம்ம அடிக்கடி படிக்கிறது. ஸோ யார் கல்வி அமைச்சராக இருந்தபோது தொடங்கப்பட்டதுன்னு கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஐடி வந்து எப்போ தொடங்கினாங்க, யார் கல்வி அமைச்சராக இருந்தபோது தொடங்கினாங்க அப்படின்றதும் வந்து நம்ம கேட்கலாம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இவருக்கு பாரத ரத்னா விருது வந்து 1992 தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மெளலானா அபுல்கலாம் ஆசாத் பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம கலெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸுமே ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தலைவர்கள் பற்றி நம்ம ஒவ்வொரு வீடியோவில் தனித்தனியாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். முன்னாடி கொடுத்துருக்க தலைவர்கள் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சிலபஸ் பேசிக்காக இருக்க டாபிக்ஸ்லாம் வந்து படிக்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.